அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சூரா இப்ராஹிமிலே இப்படியும் சொல்லுகின்றான், வதரல் முஜ்ரிமீன் யௌமஇதின் முகர்ரனீன ஃபில் அஸ்ஃபாத் சராபீலுஹும் மின் கத்ரானின் வதக்ஷா வுஜூஹஹுமுன் நார். நபியே, பாவிகளை நீங்கள் பார்ப்பீர்கள், குற்றவாளிகளை நீங்கள் பார்ப்பீர்கள், விலங்குகளிலே பிணைக்கப்பட்டவர்களாக, முகர்ரனீன ஃபில் அஸ்வாத், சங்கலிகளிலே கட்டப்பட்டவர்களாக. அவர்களுக்கு நாம் கீழாடையும் கொடுப்போம், அவர்களுக்கு நாம் மேலாடையும் கொடுப்போம். எதனால் செய்யப்பட்ட கீழாடை, எதனால் செய்யப்பட்ட மேலாடை? கத்திரான், செம்பால் செய்யப்பட்டிருக்கும். எப்படி? செம்பால் செய்யப்பட்டிருக்கும். மின் கத்திரானின், செம்பால் அவர்களுடைய சட்டையும் செய்யப்பட்டிருக்கும், அவர்களுடைய கீழாடையும் செய்யப்பட்டிருக்கும். யோசித்து பாருங்கள், செம்பால் செய்யப்பட்டு அதுவும் நரக நெருப்பிலே பழுக்கு காய்ச்சப்பட்டது. இதற்கு பிறகு இந்த ஆடையை அணிவிக்கப்பட்டு அவன் மீண்டும் நரக நெருப்பிலே தூக்கி வீசப்பட்டால் அவனுடைய நிலைமை எப்படி இருக்கும்? அல்லாஹு தாலா சொல்லுவான், உன்னுடைய முகத்தை போர்த்திக் கொள்வதற்கு நாம் போர்வையும் தருவோம். உன்னுடைய முகத்தை உலகத்தில் எப்படி வெயிலிலிருந்து குளிரிலிருந்து உன்னை பாதுகாத்துக் கொள்வதற்கு முகத்தை நீ மறைத்தாயோ, தலையை மறைத்தாயோ, அதுபோன்று உனக்கு முகத்தை மறைப்பதற்கு, உன்னுடைய தலையை மறைப்பதற்கும் கொடுக்கப்படும். வத்தக்ஷா உஜூஹும் முன்னார், அந்த தலை கவசமும் எப்படி இருக்கும்? நரக நெருப்பால் செய்யப்பட்டதாக இருக்கும். அல்லாஹ் அக்பர். இப்படிப்பட்ட வேதனைகளை கொண்டு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த காஃபிர்களை பல மடங்கு வேதனை செய்து கொண்டிருப்பான்.